நீங்கள் கேட்கவிருக்கும் செய்தி உங்கள் சிந்தனை மற்றும் வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடும். ஏனென்றால் சில நேரங்களில் ஒரு சரியான சிந்தனை எல்லாவற்றையும் மாற்றிவிடும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்திற்காக நீங்கள் எத்தனை முறை ஆசைப்பட்டீர்கள் என்று சிந்தியுங்கள். ஒரு நாள் காலையில் முற்றிலும் லேசான மனதுடன் பணத்தைப் பற்றிய கவலைகளிலிருந்து விடுபட்டு உங்கள் கனவுகளுக்கு தெளிவான பாதையுடன் எழுந்திருக்க வேண்டும் என்று எத்தனை முறை கனவு கண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் விரும்பும் எதையும் அடைய உதவும் மூன்று சக்தி வாய்ந்த மந்திரங்கள். இன்று அந்த மாற்றத்திற்கான திறவுகோலை நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். இது மந்திரம் அல்ல, மாறாக இது மனதின் சக்தியை எழுப்புவதற்கான ஒரு வழிமுறை. நண்பர்களே, ஒலிக்கு ஆற்றல் இருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் முழு பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் வார்த்தைகளை திரும்பத் திரும்பச் சொல்லும்போது அவை உங்கள் ஆழ்மனதை அடைகின்றன. இந்த ஆழ்மனம் உங்கள் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் செயல்களை வழிநடத்துகிறது. நீங்கள் ஒவ்வொரு இரவும் படுக்கைக்கு முன் எதிர்மறையாக நினைத்தால் அந்த கவலைகள் மறுநாள் உங்களை வேட்டையாடும். ஆனால் நீங்கள் படுக்கைக்கு முன் நன்றியுணர்வு மற்றும் அமைதி போன்ற நேர்மறையான வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் சொன்னால் மறுநாள் காலையில் உங்கள் மனமும் உடலும் புதிய ஆற்றலால் நிரப்பப்படும். இதுதான் உண்மையான மந்திரம். உங்கள் நம்பிக்கைகள், உங்கள் உணர்ச்சிகள் மற்றும் உங்கள் வார்த்தைகளின் அதிர்வுகள். ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் இந்த வார்த்தைகளை மூன்று முறை உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். நான் அமைதியாக இருக்கிறேன். நான் திறமையானவன். பிரபஞ்சம் எனக்கு சாதகமாக செயல்படுகிறது. இந்த வார்த்தைகளை இயந்திரத்தனமாகச் சொல்லாதீர்கள். அவற்றை உணருங்கள். படிப்படியாக உங்கள் தன்னம்பிக்கை வளர்வதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் மனம் அமைதியடைகிறது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் இயல்பாகவே வருகின்றன. இது மந்திரம் அல்ல, ஆனால் உங்கள் மனதுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான ஒரு உண்மையான செயல்முறை. உங்கள் மனம் மாறும்போது சூழ்நிலைகளும் மாறத் தொடங்குகின்றன. மேலும் இங்குதான் உங்கள் புதிய பயணம் தொடங்குகிறது. உங்களுக்குள் இருக்கும் சக்தி. நீங்கள் கேட்கப் போவது உங்களை ஒரு புதிய ஆற்றல் மற்றும் அதிர்வுடன் இணைக்க முடியும். இது பற்றாக்குறை மனநிலையிலிருந்து மிகுதியான உணர்வுக்கு உங்களை நகர்த்தும். இது மந்திரமோ அல்லது அதிசயமோ அல்ல. இது உங்கள் எண்ணங்கள் மற்றும் நம்பிக்கைகளின் சக்தி. ஒரு நபர் தங்கள் சிந்தனையை மாற்றும்போது அவர்களின் அதிர்வுகளும் மாறுகின்றன. மேலும் இந்த அதிர்வுகள் படிப்படியாக அவர்களின் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றுகின்றன. இந்த ரகசியத்தை எல்லோரும் அணுக முடியாது. ஏனென்றால் அது நம்பிக்கை, நன்றியுணர்வு மற்றும் சரணடைதல் உணர்வு இருக்கும்போது மட்டுமே செயல்படும். நீங்கள் இதை கேட்டால் பிரபஞ்சம் உங்கள் சக்தியை அங்கீகரிக்க வேண்டிய நேரம் இது என்று உங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பலாம். இப்போதுதான் மூன்று முறை அதை மீண்டும் சொல்வது ஏன் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது என்பது வருகிறது. மூன்று என்ற எண் பல நூற்றாண்டுகளாக சமநிலையை குறிக்கிறது. மனம், உடல் மற்றும் ஆன்மா. கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம். படைப்பு, பாதுகாப்பு மற்றும் மாற்றம்.
நீங்கள் ஒரு நேர்மறையான கூற்றை அல்லது மந்திரத்தை மூன்று முறை முழு கவனத்துடனும் உணர்வுடனும் சொல்லும்போது, முதல் முறை அது உங்கள் நனவை அடையும் போது, இரண்டாவது முறை அது உங்கள் ஆழ்மனதில் இறங்குகிறது, மூன்றாவது முறை அது உங்கள் ஆற்றல் அதிர்வுகளாக மாறி பிரபஞ்சத்திற்கு பரவுகிறது. உங்கள் உணர்ச்சியும் பிரபஞ்சத்தின் அலைகளும் ஒன்றாக மாறும் தருணம் இது. இரவில் அமைதியாக உட்கார்ந்து கண்கள் மூடி உங்கள் மூச்சு மெதுவாக அமைதியடைகிறது. உங்கள் வாழ்க்கையின் திசையை தீர்மானிக்கும் கூற்றை நீங்கள் கூறுகிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் தூங்குகிறீர்கள், ஆனால் உங்கள் நோக்கம் இப்போது ஆற்றலாக செயல்படத் தொடங்குகிறது. அடுத்த நாள் உங்கள் எண்ணங்கள் தெளிவாக இருப்பதையும் உங்கள் மனம் அமைதியாக இருப்பதையும் வாய்ப்புகள் படிப்படியாக உங்கள் வழியில் வரத் தொடங்குவதையும் நீங்கள் கவனிப்பீர்கள். இது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது உங்கள் உள் ஆற்றலுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான இணக்கம். இது வெளிப்பாட்டின் உண்மையான ரகசியம். உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் உணர்ச்சிகள் ஒன்றிணைந்தால் முடிவுகள் தானாகவே நடக்கத் தொடங்கும். எனவே இப்போது கேள்வி, உங்கள் எண்ணங்களின் சக்தியை அனுபவிக்க நீங்கள் தயாரா? இதுவரை உங்களுக்குள் செயலற்ற நிலையில் இருந்த ஆற்றலுடன் இணைய நீங்கள் தயாரா? நினைவில் கொள்ளுங்கள், இது தந்திரம் அல்லது மந்திரம் அல்ல, ஆனால் அறிவியல் மற்றும் நனவின் சங்கமம். உங்கள் அதிர்வுகள் உங்கள் யதார்த்தத்தை உருவாக்குகின்றன. மேலும் நீங்கள் அவற்றை நேர்மறையான திசையில் செலுத்தும்போது உங்கள் முழு வாழ்க்கையும் படிப்படியாக மாறத் தொடங்குகிறது. இப்போது ஒரு கதையை கேளுங்கள். போலா என்ற ஒருவர் இருந்தார். அவர் ஒரு எளிய வேலையைச் செய்தார். ஆனால் எப்போதும் உள்ளே வெறுமையாக உணர்ந்தார். அவர் பலமுறை முயற்சித்தார், ஆனால் நம்பிக்கை இல்லை. ஒரு நாள் அவர் ஒரு முனிவரை சந்தித்தார். ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் தனது வாழ்க்கையைப் பற்றி மூன்று நேர்மறையான உறுதிமொழிகளை சொல்லவும், அவர் விரும்புவது ஏற்கனவே அவருக்குள் இருப்பதை உணரவும் முனிவர் அவருக்கு அறிவுறுத்தினார். போலா இதை தீவிரமாக எடுத்துக்கொண்டார். முதலிரவு, நான் அமைதியாக இருக்கிறேன், நான் திறமையானவன், பிரபஞ்சம் என்னுடன் உள்ளது என்று வெறுமனே கூறினார். படிப்படியாக அவரது நம்பிக்கை வளர்ந்தது. அவர் தனது பழைய கருத்துக்களை விட்டுவிட்டார். அவர் புதிய சாத்தியக்கூறுகளுக்கு தன்னை திறந்து கொண்டார். மேலும் குறுகிய காலத்திற்குள் புதிய வாய்ப்புகள் அவரது வாழ்க்கையில் பாயத் தொடங்கின. அது மந்திரமா? இல்லை. அது நம்பிக்கை, உணர்ச்சி மற்றும் நீடித்த நேர்மறையான அதிர்வுகளின் விளைவாகும். மந்திரங்கள் அல்லது உறுதிமொழிகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. அவை மூச்சு மற்றும் சக்தியின் தாளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. நீங்கள் அவற்றை ஆழமாகச் சொல்லும்போது உங்கள் மூச்சு அமைதியடைகிறது. உங்கள் மனம் அசையாமல் உங்கள் சக்தி மீண்டும் சமநிலையடைகிறது. மூன்று முறை திரும்பத் திரும்பச் சொல்வதன் உண்மையான ரகசியம் இதுதான்.
இது ஒரு தந்திரம் அல்லது மந்திரம் அல்ல, ஆனால் ஒரு மன மற்றும் சக்தி சார்ந்த செயல்முறை. உங்கள் நம்பிக்கை வலுவாக இருக்கும்போது உங்கள் அதிர்வுகள் வலுவடைகின்றன. மேலும் அதிர்வுகள் வலுவாக இருக்கும்போது பிரபஞ்சம் உங்களுடன் இணைகிறது. வார்த்தைகள் அதிர்வுகளாகின்றன, அதிர்வுகள் ஆற்றலாகின்றன, மேலும் ஆற்றல் வாழ்க்கையின் போக்கை மாற்றுகிறது. எனவே நீங்கள் என்ன சொன்னாலும் அதை உணர்வு, நம்பிக்கை மற்றும் அமைதியுடன் பேசுங்கள். இதுவே உங்கள் வாழ்க்கையின் உண்மையான மந்திரம். உங்கள் கட்டளை தெளிவாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும்போது அது வெறும் வார்த்தைகள் அல்ல என்பதால் அது யதார்த்தமாக மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. இது உங்கள் ஆழ்மனதுக்கும் அண்ட அலைகளுக்கும் இடையில் ஒரு பாலத்தை உருவாக்கும் ஒரு ஆற்றல் கட்டளையாக மாறுகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த பயணம் இப்போதுதான் தொடங்கிவிட்டது. ஒரு மந்திரம் வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் உங்கள் விதிக்கான குறியீடாக மாறும் உண்மையான முறையை இப்போது நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். படி ஒன்று, நேரம் மற்றும் நிலை. மந்திரங்களை எந்த நேரத்திலும் உச்சரிக்க முடியாது. உங்கள் மனம் அமைதியாகவும் உங்கள் உடல் தளர்வாகவும் உங்கள் ஆழ்மனம் ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இருக்கும்போதும் அவற்றின் விளைவு மிகவும் ஆழமானது. அதனால்தான் இரவு நேரம் சிறந்தது. சோர்வான ஒரு நாளுக்குப் பிறகு நீங்கள் படுக்கையில் படுத்துக் கொள்ளும்போது உங்கள் எண்ணங்கள் மெதுவாகத் தொடங்கி உங்கள் ஆழ்மனம் மிகவும் திறந்திருக்கும் நிலையான ஆல்பா நிலைக்குச் செல்கிறீர்கள். படி இரண்டு, சூழலை சுத்தம் செய்யுங்கள். தூங்கச் செல்வதற்கு முன் உங்கள் அறையை லேசாக சுத்தம் செய்யுங்கள். உங்கள் தலையணையில் தூசி போடுங்கள். விளக்குகளை மங்கச் செய்து வளிமண்டலத்தை அமைதியாக வைத்திருங்கள். ஏனெனில் குழப்பமும் சத்தமும் எதிர்மறை சக்தியை ஈர்க்கின்றன. சுத்தமான மற்றும் சமநிலையான இடம் நேர்மறை அதிர்வுகளை அழைக்கிறது. படி மூன்று, உங்களை நிதானப்படுத்துங்கள். கண்களை மூடு, ஆழ்ந்த மூச்சை எடுத்து மெதுவாக மூச்சை விடுங்கள். இதை மூன்று முறை செய்யுங்கள். ஒவ்வொரு மூச்சிலும் உங்கள் மனம் அமைதியாகவும் உங்கள் உடல் லேசாகவும் உணருங்கள். மந்திரத்திற்கு நீங்கள் தயாராக இருக்கும் தருணம் இது. படி நான்கு, மந்திரத்தை உச்சரியுங்கள். இப்போது அதை மெதுவாக முழு உணர்வு மற்றும் பக்தியுடன் உங்கள் ஒவ்வொரு வார்த்தையிலும் சக்தி பாய்வது போல் உச்சரியுங்கள். முதல் முறை கட்டளை உங்கள் எண்ணங்களை அடைவதை உணருங்கள். இரண்டாவது முறை அது உங்கள் ஆழ்மனதில் இறங்குவதை உணருங்கள். மூன்றாவது முறை அது பிரபஞ்சத்திற்கு பரவுவதை உணருங்கள். உங்கள் வார்த்தைகள் ஒரு அலையாக மாறி பிரபஞ்சத்துடன் இணைக்கும் தருணம் இது. படி ஐந்து, காட்சிப்படுத்தல். இப்போது உங்கள் இலக்கை தெளிவாக கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை சமநிலையில் இருப்பதை பாருங்கள். செழிப்பு உங்களை நோக்கி பாய்கிறது. உங்கள் வீட்டில் அமைதி, உங்கள் மனதில் நம்பிக்கை மற்றும் ஒவ்வொரு திசையிலும் வாய்ப்பு. நீங்கள் எவ்வளவு ஆழமாக உணர்கிறீர்களோ அவ்வளவு வேகமாக உங்கள் ஆழ்மனதில் அதை யதார்த்தமாக மாற்றத் தொடங்கும்.
ஏனெனில் ஆழ்மனதில் வார்த்தைகள் இல்லை. படம் இதை விளக்குகிறது. படி ஆறு. மந்திரத்திற்குப் பிறகு கவனச்சிதறல் இல்லாமல் தூங்கச் செல்லுங்கள். உடனடியாக தொலைபேசி அழைப்புகள், டிவி அல்லது உரையாடலை தவிர்க்கவும். படுத்துக்கொண்டு தூக்கத்தை ஆக்கிரமிக்க விடுங்கள். ஏனென்றால் உங்கள் கட்டளை தூக்கத்தின் போதுதான் ஆழமாக வேலை செய்யத் தொடங்குகிறது. படி ஏழாவது, காலை உறுதிமொழி. காலையில் கண்களை திறந்தவுடன் புன்னகைத்து, நான் அமைதியாக இருக்கிறேன், நான் திறமையானவன், பிரபஞ்சம் என்னை ஆதரிக்கிறது என்று நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். இது உங்கள் நாளின் முதல் எண்ணமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் காலை எண்ணங்கள் முழு நாளின் திசையையும் தீர்மானிக்கின்றன. இப்போது மந்திரத்தை கேளுங்கள். ஓம் ஸ்ரீ ஹ்ரீ க்ளீ மகாலட்சுமி நமஹ. இந்த மந்திரம் லட்சுமி தேவியின் ஆற்றலை குறிக்கிறது. ஓம் பிரபஞ்சத்தின் அடிப்படை ஒலி. ஸ்ரீ க்ளீ செழிப்பு மற்றும் ஈர்ப்பை குறிக்கிறது. ஸ்ரீ க்ளீ சக்தி மற்றும் உள் நம்பிக்கையை குறிக்கிறது. ஒன்றாக உச்சரிக்கப்படும் போது அது உங்கள் சக்தியை மிகுதியின் அதிர்வெண்ணுக்கு உயர்த்துகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த மந்திரம் முழுமையான நம்பிக்கை, உணர்வு மற்றும் அர்ப்பணிப்புடன் உச்சரிக்கப்படும்போது மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும். இப்போது நீங்கள் தொடர்ந்து ஒன்பது இரவுகள் இந்த செயல்முறையை பின்பற்றினால் உங்களுக்குள்ளும் உங்கள் வாழ்க்கையிலும் என்ன வகையான ஆற்றல் மாற்றம் தொடங்கும் என்பதை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். முதல் இரவில் உங்கள் கனவுகளில் அறிகுறிகளை பெறத் தொடங்குகிறீர்கள். இரண்டாவது இரவில் உங்கள் நம்பிக்கை விழித்தெழுகிறது. மூன்றாவது இரவில் ஒரு எதிர்பாராத வாய்ப்பு எழுகிறது. நான்காவது இரவில் வீட்டில் நேர்மறை எண்ணங்களின் ஓட்டம் அதிகரிக்கிறது. ஐந்தாவது இரவில் தடைப்பட்ட பணிகள் முன்னேறத் தொடங்குகின்றன. ஆறாவது இரவில் புதிய யோசனைகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் தோன்றும். ஏழாவது இரவில் குடும்பம் மற்றும் எட்டாவது இரவில் உங்கள் இலக்கு இப்போது மிக அருகில் இருப்பதாக நீங்கள் உணர்கிறீர்கள். ஒன்பதாவது இரவில் பிரபஞ்சம் உங்களுடன் நகர்வது போல் உணர்கிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இது மந்திரமல்ல. இது உங்கள் உள் நம்பிக்கை மற்றும் ஆற்றலின் அறிவியல். இப்போது ஒரு எச்சரிக்கை, நீங்கள் இந்த செயல்முறையை பேராசை அல்லது சந்தேகத்துடன் மட்டுமே அணுகினால் அது வேலை செய்யாது. ஏனென்றால் பிரபஞ்சம் நீங்கள் அனுப்பும் ஆற்றலை திருப்பித் தருகிறது. நீங்கள் அதை நன்றியுணர்வு, நம்பிக்கை மற்றும் நேர்மறையுடன் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் மாறத் தொடங்கும். ஆனால் நீங்கள் அதை பயம் அல்லது சந்தேகத்துடன் செய்தால் அதே ஆற்றல்கள் தடைகளாக மாறும். இப்போது இரவில் ஏன் அதை செய்ய வேண்டும்? அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், நம் மனம் இரண்டு நிலைகளில் செயல்படுகிறது. ஒன்று நனவான மனம், இது நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கும், கேள்வி கேட்டு ஒப்பிடுகிறது. மற்றொன்று அமைதியான ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த ஆழ் மனம். நனவான மனம் ஐந்து சதவீதம் நேரம் மட்டுமே வேலை செய்கிறது. நனவான மனம் ஐந்து சதவீதம் நேரம் மட்டுமே வேலை செய்கிறது. ஆனால் ஆழ் மனம் உங்கள் வாழ்க்கையின் தொன்னூற்று ஐந்து சதவீதம் திசையை தீர்மானிக்கிறது. அதாவது உங்கள் முடிவுகள், பழக்க வழக்கங்கள், அச்சங்கள் மற்றும் நம்பிக்கைகள் அனைத்தும் அங்கிருந்துதான் உருவாகின்றன.
பிரச்சனை என்னவென்றால், பெரும்பாலான மக்களின் ஆழ் மனதில் பற்றாக்குறை மற்றும் பயம் திட்டமிடப்பட்டுள்ளது. குழந்தை பருவத்திலிருந்தே பணம் எளிதில் வராது என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். நாம் பணக்காரர்களாக இருக்க வேண்டும் என்று படைக்கப்படவில்லை. இந்த கூற்றுகள் நேரடியாக நம் ஆழ் மனதில் பதிக்கப்படுகின்றன. பணக்காரர் ஆவது கடினம் என்பதை மனம் ஏற்றுக்கொள்ளும் போது சூழ்நிலைகள் ஒத்ததாகின்றன. இப்போது மந்திரங்களின் உண்மையான நோக்கம் வருகிறது. நீங்கள் படுக்கைக்கு முன் மூன்று முறை ஒரு நேர்மறையான மந்திரம் அல்லது உறுதிமொழியை சொல்லும்போது உங்கள் ஆழ்மனதில் ஒரு புதிய கட்டளையை வழங்குகிறீர்கள். இந்த கட்டளை பழைய எதிர்மறை நம்பிக்கைகளை உடைத்து புதிய சிந்தனையை ஆழமாக நிறுவுகிறது. அந்த நேரத்தில் நனவான மனம் தூங்கிக் கொண்டிருப்பதால் இது இரவில் பயனுள்ளதாக இருக்கும். அது கேள்வி கேட்பதில்லை, கேட்கிறது. எனவே நீங்கள் இதை அமைதியான மனதுடன் பயிற்சி செய்யும் போது ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்குள் நேரடியாக பதிகிறது. ஒரு உதாரணத்தை கவனியுங்கள். பகலில் நான் செழிப்பாக இருக்கிறேன் என்று நீங்கள் சொன்னால், உங்கள் உணர்வு உடனடியாக இன்னும் இல்லை என்று சொல்லும். கட்டளை நிராகரிக்கப்படும். இருப்பினும் இரவில் நீங்கள் இதை முழுமையான அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் சொல்லும்போது ஆழ்மனம் அதை கேள்வியில்லாமல் ஏற்றுக்கொள்கிறது. ஆழ்மனம் எதையாவது உண்மை என்று ஏற்றுக்கொள்ளும்போது சூழ்நிலைகள் படிப்படியாக அந்த திசையில் உருவாகத் தொடங்குகின்றன. அறிவியலும் இதைச் சொல்கிறது. இரவில் மின்காந்த அலைகள் அமைதியாக இருக்கும். சூழலில் தொந்தரவுகள் குறைகின்றன. மேலும் மனம் இயற்கையாகவே ஆல்பா நிலைக்கு நகர்கிறது. அங்கு காட்சிப்படுத்தல், மந்திரங்கள் மற்றும் தியானம் மிகவும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. வெளி உலகம் அமைதியாக இருக்கும்போது உள்குரல் தெளிவாக கேட்கப்படுகிறது. மேலும் அந்த குரல் பிரபஞ்சத்தை அடைகிறது. ஆழ்மனதை மறுநிரலாக்கம் செய்வதற்கான எளிதான வழி மீண்டும் மீண்டும் கூறுதல் மற்றும் உணர்ச்சிகள். மீண்டும் மீண்டும் கூறுதல், வார்த்தைகளை மீண்டும் கூறுதல் மற்றும் உணர்ச்சிகளின் அனுபவம் என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மந்திரம் அதைத்தான் செய்கிறது. நீங்கள் அதை மூன்று முறை சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே செழிப்பு இருப்பதாக உடனடியாக கற்பனை செய்யும்போது உங்கள் ஆழ்மனம் அதை உண்மையாக ஏற்றுக்கொள்கிறது. கற்பனை செய்து பாருங்கள். இது ஒரு அமைதியான இரவு. நீங்கள் படுக்கையில் படுத்திருக்கிறீர்கள். உங்கள் கண்கள் மூடியிருக்கின்றன. உங்கள் மனதில் பணம், வாய்ப்புகள், கார்கள், மகிழ்ச்சி, அந்த வீடு, அந்த சுதந்திரம் எல்லாம் உங்களுடையது போல் உணர்கிறீர்கள். இப்போது உங்கள் ஆழ்மனம் அந்த உருவத்தை புரிந்து கொள்கிறது. அதற்கு ஒரு சிறப்பு குணம் உள்ளது. அது ஒவ்வொரு கட்டளையையும் உண்மையாக்க முயற்சிக்கிறது. நீங்கள் உங்கள் மனதில் ஒரு விதையை விதைப்பது போல.
பகலில் உங்கள் உணர்வு மனம் சுறுசுறுப்பாக இருக்கும்போது அது அந்த விதையை சந்தேகம், பயம் மற்றும் கவலையால் தூவுகிறது. ஆனால் இரவில் உங்கள் உணர்வு மனம் தூங்கும்போது அது நேரடியாக பூமியில் விழுந்து வேரூன்றி படிப்படியாக யதார்த்த மரமாக மாறுகிறது. உளவியலாளர்கள் இதை தூக்க நிரலாக்கம் என்று அழைக்கிறார்கள். தூங்குவதற்கு முன் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அல்லது கேட்கிறீர்கள் என்பது அடுத்த முப்பது நிமிடங்களுக்கு உங்கள் ஆழ்மனதில் பதிவு செய்யப்படுகிறது. அந்த நேரத்தில் நீங்கள் பயம், கவலை அல்லது எதிர்மறை எண்ணங்களை உணர்ந்தால் அந்த முறை உங்கள் யதார்த்தமாகிறது. ஆனால் நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்து உங்களை வளமானவராக காட்சிப்படுத்தினால் அதே செல்வம் உங்கள் உண்மையான ஆற்றலாக மாறும். இதை ஒரு ஊக்கமளிக்கும் கதையின் மூலம் புரிந்து கொள்வோம். எப்போதும் நிதி சிக்கல்களை எதிர்கொண்ட ஒரு பெண் இருந்தாள். அவள் இந்த செயல்முறையை ஏற்றுக்கொண்டாள். அவள் ஒவ்வொரு இரவும் மூன்று முறை மந்திரத்தை உச்சரித்தாள். அவளுடைய கணக்கில் கோடிகள் இருப்பதை கற்பனை செய்தாள். ஆரம்பத்தில் அவள் விசித்திரமாக உணர்ந்தாள். ஆனால் சில நாட்களுக்குள் அவள் கனவுகளில் ரூபாய் நோட்டுகள், தங்கம் மற்றும் ஒளியை காணத் தொடங்கினாள். சில வாரங்களுக்குப் பிறகு ஒரு பழைய வழக்கை வென்ற செய்தி அவளுக்கு கிடைத்தது. அதில் அவள் ஏராளமான செல்வத்தைப் பெற்றாள். இது ஒரு அதிசயமா? இல்லை. அவளுடைய ஆழ்மனதின் புதிய நிரலாக்கமே பிரபஞ்சத்திற்கு ஒரு புதிய கட்டளையை அனுப்பியது. இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, அது ஆற்றல் பற்றிய அறிவியல். நீங்கள் மந்திரத்தை மூன்று முறை உச்சரிக்கும்போது நீங்கள் வார்த்தைகளை மீண்டும் சொல்லவில்லை, ஆனால் பிரபஞ்சத்தில் உங்கள் வாழ்க்கையின் வரைபடத்தை பதிவு செய்கிறீர்கள். அந்த வரைபடம் பதிவு செய்யப்பட்டவுடன் பிரபஞ்சம் உங்களை அந்த பாதையில் வழிநடத்தத் தொடங்குகிறது. ஆனால் மிக முக்கியமான விஷயம் நிலைத்தன்மை. நீங்கள் இதை ஒரு நாள் செய்து பின்னர் நிறுத்தினால் அதிர்வுகள் பலவீனமடையும். ஆனால் நீங்கள் இதை இருபத்து ஒன்று நாட்கள் தொடர்ந்து செய்தால் உங்கள் ஆழ்மனம் முழுமையாக மறுநிரலாக்கம் செய்யப்படும். அதன் பிறகு சூழ்நிலைகளோ பயமோ உங்களை தடுக்க முடியாது. இப்போது சீல் வைக்கும் ரகசியம் வருகிறது. பிரபஞ்சத்தின் பூட்டு. இரவில் நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்கும் போது கடைசி நேரத்திற்குப் பிறகு உங்கள் இரண்டு கைகளையும் உங்கள் இதயத்தில் வைக்கவும். கண்களை மூடிக்கொண்டு உங்கள் மனதில் சொல்லுங்கள், செழிப்பு என்னுடையது. பிரபஞ்சம் அதை எனக்கு கொடுத்துள்ளது. நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். இந்த வாக்கியம் ஒரு எளிய உறுதிமொழி அல்ல. இது உங்கள் கட்டளையின் முத்திரை. ஒரு சட்ட ஆவணத்தில் கையொப்பமிடப்பட்டு உறுதிப்படுத்தப்படுவது போல இந்த வாக்கியம் உங்கள் கட்டளையை பிரபஞ்சத்தில் நிரந்தரமாக்குகிறது. ஒரு விருப்பத்திற்கும் கட்டளைக்கும் உள்ள வித்தியாசம். வாழ்க்கையில் பலர் எனக்கு நிறைய பணம் இருந்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று விரும்புகிறார்கள். ஆனால் ஒரு ஆசை நிச்சயமற்ற தன்மையை கொண்டுள்ளது. அதே சமயம் ஒரு கட்டளை தெளிவையும் சக்தியையும் கொண்டுள்ளது. நீங்கள் ஒரு மந்திரத்தை உச்சரிக்கும்போது நீங்கள் விரும்பவில்லை, நீங்கள் கட்டளையிடுகிறீர்கள். மேலும் பிரபஞ்சம் கட்டளையை கேட்கிறது.
இப்போது உங்கள் முறை. இப்போது அதை பற்றி யோசித்துப் பாருங்கள். நாளை காலை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வாய்ப்பு எழுந்தால் முதலில் நீங்கள் என்ன செய்வீர்கள்? கீழே ஒரு கருத்தை இடுங்கள். ஏனென்றால் நீங்கள் எழுதும்போது உங்கள் ஆழ் மனம் அதை இன்னும் ஆழமாக பதிவு செய்கிறது. மேலும் பிரபஞ்சம் உங்கள் கட்டளைகளை விரைவாக கேட்கிறது. இந்த ரகசியத்தை நீங்கள் மதிப்பு மிக்கதாக கண்டால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். ஏனென்றால் உங்கள் ஒரு ஷேர் வேறொருவரின் வாழ்க்கையில் புதிய வெளிச்சத்தை கொண்டு வரும். மற்ற வீடியோக்களை லைக் செய்து சேனலுக்கு குழு சேரவும். நன்றி.